சமூக நீதியின் அடுத்த கட்டம். இந்த பதிவு இதுவரை எந்த சமூக நீதி செயல்பாட்டாளரும் முன்வைக்காத ஒரு முற்போக்கு கருத்தை உங்கள் முன்வைக்கும் பதிவாகும். பொறுமையுடன் முழுவதும் பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.
தமிழதிகாரம்.
சமூக அநீதி நடக்கும் இடத்துக்குத்தான் சமூக நீதி தேவைப்படும். ஆரியர்கள் வருகைக்கு முன் நம் தமிழ் நிலம் சமூக அநீதி ஏதுமற்ற நிலமாகவே இருந்தது. ஆரியர் வருகைக்கு பிறகும் அவர்களின் நச்சு கருத்தியலை எதிர்த்து போராடி அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றவர்களாகவே திகழ்ந்தார்கள் நம் தமிழ் நிலங்களை ஆண்ட தமிழ் மன்னர்கள். ஆனால் நம் தமிழ் நிலம் பிற மொழி மன்னர்களின் ஆட்சிக்கு கீழ் வந்த பிறகு அவர்கள் தொடர்ந்து இங்கே ஆட்சி செய்திட தமிழர்களை சாதியின் பெயரால் கூறு போட்டு வைப்பதுதான் ஒரே வழியாக இருந்தது. அதற்கு ஆரியர்களின் வர்ண பாகுபாடு அவர்களுக்கு துணை நின்றது. நம் தமிழ் நிலத்தை ஆண்ட நாயக்கர்களும் அவர்களின் அதிகார மையமாக இருந்த பார்ப்பனர்களும் சேர்ந்து நம் தமிழர்களின் அனைத்து அடிப்படை உரிமைகளையும் பறித்து வளம் கொழித்த நம் வாழ்வாதார தொழில்களாக இருந்த இசையையும் நாட்டிய கலைகளையும் கைப்பற்றி அவற்றை தெலுங்கிலும் சமஸ்கிருதத்திலும் மொழி மாற்றம் செய்தார்கள். பொருளாதாரத்தில் உச்சத்தில் இருந்த நம்மை ஏழைகளாக்கி வன்மங்களை விதைத்து நம்மை நமக்குள்ளேயே அடித்து கொள்ள வைத்தார்கள். நம்மை காட்டுமிராண்டிகள் என்றும் நாம் பேசும் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்றும் வாய்க்கூசாமல் சொல்லி நம் தரத்தை குறைத்து சமூக அநீதி உச்சகதியில் தாண்டவமாடும் நிலமாக நம் மண்ணை மாற்றினார்கள். இதில் பெருங்கொடுமை என்னவென்றால், எந்த நாயக்கர்களால் இந்த மண் சமூக அநீதி தாண்டவமாடும் மண்ணாக மாறியதோ அதே நாயக்கரின் வழித்தோன்றலான பெரியாரின் பெயரால் சமூக நீதி மண்ணாக இன்று அடையாளப்படுத்தப்படுகிறது என்பதுதான். இந்த மண்ணுக்கு பெரியார் செய்த தொண்டு மகத்தானதுதான். ஆனால் இந்த மண்ணில் திராவிடம் என்கிற பெயரில் தொடர்ந்து தெலுங்கர்களே அதிகாரமிக்கவர்களாக இருப்பதற்கு அவர்தான் மூல காரணம் என்பதையும் மறுக்க முடியாது. பெரியார் மட்டும் தமிழ்குடியில் பிறந்திருந்தால் இங்கு அதிகாரம் செலுத்தும் தெலுங்கர்களாலேயே அவர் என்றோ மறக்கடிக்கப்பட்டிருப்பார் என்பதை தமிழர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இலக்கியங்களை படைக்கிற அளவுக்கு அறிவாற்றல் மிகுந்த பெண்களும் அமைதி பேச்சின் மூலம் போர்களையே நிறுத்துகிற அளவுக்கு பேராற்றல் மிகுந்த பெண்களும் நிறைந்திருந்த நம் தமிழ் இனத்திடமிருந்து கல்வியையும் பிற உரிமைகளையும் பறித்த நாயக்க மன்னர்களின் வழித்தோன்றல்கள் அந்த பழியை அப்படியே ஆரியர்களின் மீது போட்டுவிட்டு இன்று வரை இந்த மண்ணை ஆளும் அதிகாரம் மிக்கவர்களாக திகழ்கிறார்கள். அன்று நம்மிடம் நிலவிய சமூக நீதியை பறித்தவர்களின் குலக்கொழுந்துகளே இன்று சமூக நீதி காவலர்கள் என மார்தட்டிக் கொள்கிறார்கள். சமூக நீதி என்பது தமிழனின் உதிரத்தில் கலந்திருக்கிறது. அதனால்தான் இந்தியாவிலேயே சமூக நீதியில் சிறப்பு வாய்ந்த மண்ணாக தமிழ் மண் திகழ்கிறது. ஆனாலும் இப்பொழுது நிலவுவது முழுமையான சமூக நீதி இல்லை. பழந்தமிழ் மண்ணில் நிலவியது போல சாதியற்ற இனமாக தமிழினம் மாறும்போதுதான் இந்த மண் முழுமையான சமூக நீதி மண்ணாக மாறும். சாதியின் பெயரால் நாம் பிரிந்து கிடக்கும் வரை நம் மண்ணை தமிழன் ஆளவே முடியாது. இந்த மண் சாதியற்ற மண்ணாக மாற வேண்டுமெனில் முதலில் சாதிகளுக்கு இடையேயான ஏற்றத்தாழ்வுகள் ஒழிக்கப்பட வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற உணர்வை அடுத்த தலைமுறை குழந்தைகளின் மனதில் பதியமிட வேண்டுமென்றால் அம்முயற்சி தொடக்க பள்ளிகளில் இருந்தே தொடங்கப்பட வேண்டும். தற்பொழுது பள்ளி மாணவர்களிடம் சீருடை இருக்கிறது, ஆனால் சீர்மனம் இருக்கிறதா? ஒவ்வொரு குழந்தையும் அவர்களது பெற்றோர்களுக்கு இளவரசி இளவரசன்தான். அப்படித்தான் அக்குழந்தைகள் பிறந்ததிலிருந்து சீராட்டி பாராட்டி வளர்க்கப்படுகிறார்கள் அவர்களது பெற்றோர்களால். ஆனால் அந்த குட்டி இளவரசிகளும் இளவரசர்களும் பள்ளிக்கு சென்ற பிறகு ஒரு நாள் தான் தாழ்த்தப்பட்டவன், தான் பிற்படுத்தப்பட்டவன் என்பதையும் அவன் உயர் வகுப்பைச் சேர்ந்தவன் என்பதையும் முதல் முதலில் அறிந்து கொள்ளும் பொழுது அந்த பிஞ்சு மனங்களில் ஏற்படும் உணர்வுகளை இதுவரை எந்த சமூக நீதி காவலராவது உணர்ந்ததுண்டா? ஏன் இந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, உயர் வகுப்பு, தாழ்த்தப்பட்ட வகுப்பு என்கிற ஏற்றத்தாழ்வு மிக்க பெயர்களை ஏற்றத்தாழ்வற்ற பெயர்களாக மாற்ற வேண்டும் என்கிற சிந்தனை எந்த சமூக நீதி காவலருக்கும் தோன்றவில்லை. ஊனமுற்றோர் என்பதை மாற்றுத்திறனாளி என்றும் மூன்றாம் பாலினத்தவருக்கு இருந்த இழிவான பெயரை திருநங்கை என்றும் மாற்றியதைப் போல வகுப்பு பெயர்களையும் ஏற்றத்தாழ்வற்ற பெயர்களாக மாற்றினால் நாளைய சமூகம் சீர்மனம் மிக்க சமூகமாக வளர வாய்ப்பிருக்கிறது அல்லவா? அதனால் உயர் சாதி தாழ்ந்த சாதி என்கிற சாதிய வன்மம் மறைந்து, சாதிகளுக்கான முக்கியத்துவம் மறைந்து, இறுதியில் சாதிகளற்ற தமிழ் சமூகம் மலர்ந்திட வழி பிறக்கலாம் அல்லவா? ஏற்றத்தாழ்வுகளை வெளிப்படையாக தாங்கி நிற்கும் சாதிய வகுப்பு பெயர்களை ஏற்றத்தாழ்வற்ற பெயர்களாக மாற்றுவதுதானே சமூக நீதியின் அடுத்த கட்டமாக இருக்க முடியும்.
தமிழதிகாரம்.